வணக்கம். கரூர் கூட்ட நெரிசல் சம்பவம் இப்போது ஒரு கடும் அரசியல் களமாக மாறியுள்ளது. இந்த விவகாரத்தில் அமைச்சர் செந்தில் பாலாஜி செய்தியாளர்களை சந்தித்து பேசியது பாஜக முன்னாள் தலைவர் அண்ணாமலையிடமிருந்து ஒரு பெரிய சவாலுக்கு வித்திட்டுள்ளது. அண்ணாமலை எழுப்பியுள்ள முக்கிய சந்தேகம் என்னவென்றால், செந்தில் பாலாஜி பேச வேண்டிய அவசியம் என்ன? இந்த கேள்விக்கு பின்னால் உள்ள அரசியல் குறிப்புகளை இந்த வீடியோவில் பகுப்பாய்வு செய்வோம். முதலில் நடந்தது என்ன? கரூர் துயரத்திற்கு பிறகு அமைச்சர் செந்தில் பாலாஜி ஊடகங்களை சந்தித்து பல வீடியோ ஆதாரங்களுடன் கூடிய விளக்கங்களை அளித்தார். ஆனால் இந்த சந்திப்பே இப்போது கடும் விமர்சனத்துக்கு உள்ளாகியுள்ளது. பாஜக முன்னாள் தலைவர் அண்ணாமலை தனது சமூக ஊடக பக்கத்தில் ஒரு கூர்மையான கேள்வியை எழுப்பியிருக்கிறார். அண்ணாமலையின் வாதம் இதுதான்: இந்த விவகாரம் ஏற்கனவே இரண்டு சட்டப்பூர்வமான முனைகளில் உள்ளது. ஒன்று, நீதிமன்ற விசாரணை. தவெக கோரிய சிபிஐ விசாரணை வழக்கு வெள்ளிக்கிழமை நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வருகிறது. இரண்டு, அரசு ஆணையம். திமுக அரசே கூட்ட இடத்தின் தகுதி குறித்து விசாரிக்க ஒரு ஆணையம் அமைத்துள்ளது. இந்த நிலையில் இவர் இப்பொழுது ஊடக சந்திப்பு நடத்தி அனைத்தையும் வதந்தி என்று சொல்ல வேண்டிய அவசியம் என்ன? அண்ணாமலை மேலும் குறிப்பிட்டிருக்கிறார். தவெக தரப்பு கூட்டத்தில் விஜய் மீது செருப்பு வீச்சு, கத்தி குத்து உள்ளிட்ட குற்றச்சாட்டுகளுக்கான ஆதாரங்களை நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்க போவதாக கூறியுள்ளது. அண்ணாமலையின் கூற்றுப்படி விசாரணையின் முடிவே காத்திருக்க விசாரணையின் முடிவை காத்திருக்காமல் ஊடக முனையில் வதந்தி என்று முத்திரை குத்துவது ஒரு வகையான கருத்து திணிப்பு ஆகும். இதன் மூலம் நீதிமன்ற விசாரணைக்கு முன்னதாகவே பொது கருத்தை திசை திருப்ப முயற்சிக்கப்படுகிறதா என்ற கேள்வி எழும்புகிறது. கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் காரணமாக அறுபத்தி ஆறு பேர் இறந்தபோது முதலமைச்சர் அங்கே செல்லவில்லை. தென் மாவட்டங்களில் பலத்த மழையால் பாதிக்கப்பட்ட போது முதலமைச்சர் டெல்லி பயணத்தில் இருந்தார். அப்படி இருந்தும் கரூர் சம்பவத்திற்கு மட்டும் முதலமைச்சர் ஓடோடி வந்த பின்னணி என்ன என்று கேட்டிருக்கிறார். இந்த தேர்ந்தெடுக்கப்பட்ட அக்கறைதான் கேள்வியை ஏற்படுத்துகிறது என்று குறிப்பிடுகிறார். அண்ணாமலையின் இறுதி மற்றும் மிக முக்கியமான புள்ளி, நீதிமன்றமும் விசாரணை ஆணையமும் விசாரணை நடத்தி கொண்டிருக்கையில் முன்னாள் சாராய அமைச்சர் இத்தனை பதட்டப்படுவதுதான் பலத்த சந்தேகங்களை எழுப்புகிறது. சரி, நீங்க என்ன நினைக்கிறீங்க? அண்ணாமலையின் கேள்வி நியாயமானதா? நீதிமன்ற விசாரணை நடந்து கொண்டிருக்கும் போது அமைச்சரின் ஊடக சந்திப்பு தேவையான தகவல் அளிக்குதா, இல்ல அரசியல் கருத்தை திணிக்குதா? உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.